ஸ்டாப் இடியோல போடும்போது ரெண்டு தொண்ணூறு இப்போ பத்து ரூபா கம்மி இப்படி தான் சொல்லுங்க அப்படினாலுமே அதான் சொல்லுவாங்க நீங்க நேர்ல வந்து பாருங்க கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க பத்தி தான் பார்க்க போறோம் பேக் வசதி ஒரு ஃபுல் ஆப்ஷன் அண்ட் டாப் மாடல் வண்டி ஒரு டீசல் வண்டி தான் அந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடெயில் தெரியுதுன்னா வீடியோ நீங்கள் அப்படியே ரெண்டு வரைக்கும் பாருங்கள் வண்டி சும்மா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கு உங்களுக்கு வெஹிக்கிள் பார்க்கும் தெரியும் வண்டி அந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் நல்லா பளபள பளபளன்னு வச்சிருக்கிறாங்க நம்ம ஜெய மாதிரியா ஆட்டோ கன்சல் ரூமில் தான் இருக்குது ரவீனா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கணும் இப்போ என்ன மாதிரி வண்டி எடுத்துருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்குற முன்னாடி ஃபஸ்ட்டு லொகேஷன் ஜெய மாதிரியா ஆட்டோ கன்சரிட் ரூமோட லொக்கேஷன் சொல்லிடுறேன் தென்காசி மாவட்டம் தென்காசிலிருந்து நீங்க திருவள்ளி போகிற வழியில பவூர் சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழே போறமா கீழப்பார் வழக்குன்னு சொல்லி ஒரு கட்டிங் வரும் அதுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இப்போ இந்த வண்டியோட புல் ஸ்பெக் டீடைல்ஸ் எல்லாமே அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அனைவருக்கும் வணக்கம் ஜெட்டா பிரீமியம் கார் வால்சோகன்ல ஜெட்டா பிரீமியம் காரு டீசல் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும் டயர் எல்லாமே நல்லா ஏசி எல்லாமே நல்லா இருக்கு இன்டீரியர் எல்லாமே சூப்பரா இருக்கும் வண்டி பிரைஸ் எல்லாமே கம்மியா தானே சொல்லணும் கம்மியா சொல்லப் சொல்ல போறோம் வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாருங்க இந்த வண்டியோட மாடல் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு நம்பர் ஆஃப் ஓனர்னா ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் வண்டி கலர் நல்லா லைட் ப்ளூ கலர்லாம் நல்லா ஷைனிங்கா இருக்கு வண்டி எல்லா விலுமே அழகிலும் வந்துடும் அளவில் எக்ஸ்ட்ரா எல்லாமே வந்து தான் அவுட்லுக் எல்லாம் பாருங்க நல்லா இருக்கு அந்த பேக் டோர் கிட்டப்பட்ட ஒரு சின்ன டென்ட் இருக்குல்ல ஆமா வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாருங்க அதை வச்சு சின்னதாக நெகோசியன் ரவிநாட்டா பேசி வாங்கிக்கலாம் கண்டிப்பா ரேட்டு கம்மியாக தான் சொல்ல போறேன் இந்த பேக் சைடு லுக் இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா அந்த பேக் சைட்ல இருந்து அப்படி இந்த வண்டியோட நின்று அந்த வண்டியோட இது பார்த்தோன்னா அந்த டைலைட்டு டிக்கிலையும் வருது அந்த பூட் ஸ்பேஸ்லயும் டிக்கிலையும் வந்து கரெக்டா அந்த ரவுண்டா கொடுத்துருப்பாங்க அழகா இருக்கும் இருந்து வண்டி பாருங்க அப்படியே சும்மா அப்படியே கண்ணாடியாது அப்படி இங்க இருந்து காமிப்பாங்க பாருங்க லாங்ல இருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க லாங்ல இருந்து பார்த்தா தான் நல்லா இருக்குமா கிட்ட இருந்து பார்த்தா நல்லா இருக்காதா நம்ம போ <laughs> <laughs> எட்டு ஏர் பேக் வந்துடும் நம்மளோட எட்டு ஏர் பேக் எட்டு ஏர் பேக் வந்துடும் ஆனா இது இப்போ சீட் கோர்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து போட்டதா கஸ்டமர் கஸ்டமர் போட்டது தான் சீட் எல்லாமே நல்லா குவாலிட்டியா போட்டிருக்காங்க சூப்பரா போட்டிருக்காங்க புஷ் பேக் டைப்ல போட்டிருக்காங்க அர்ஜெஸ்ட்மெண்ட் மட்டும் ஒர்க் ஆகா மிரரே ஆனா உள்ள அந்த இதுல இருக்கக்கூடிய பீஸ் இருக்கா ஆனா ஒர்க் ஆகல ஒர்க் ஆகல ஒர்க்கா ஓகே ஓகே ஏசிலாம் சூப்பரா இருக்கும் ஒர்க்கி சூப்பரா இருக்கும் ஏசி இருக்க ஏசி எல்லாமே இருக்கு இந்த வால்சவன் வெண்டாவுக்கு நம்ம என்ன பிரைஸ்னா சொல்ல போறோம் என்ன பிரைஸ் சொல்ல போறோம் ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் என்ன ரேட்டு கம்மி பண்ணி தரேன் வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க வீடியோ ஃபுல்லா பாத்துருப்பீங்க இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கானா இன்சூரன்ஸ் வந்து எக்ஸ்பீரியா ஆயிருக்கு இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிற கஸ்டமர் அதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ரேட்டா பேசணும் பேசிக்கலாம் சொல்லிருக்கேன் ஸ்டாப் இடியில் போடும்போது ரெண்டு தொண்ணூறு சொல்லிருந்தேன் இப்ப பத்து ரூபா கம்மி பண்ணி தான் சொல்லுங்க எப்படி அப்படிதான் சொல்லுவாங்க நீங்கள் அதனால நேரில் வந்து பாருங்க கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க கண்டிப்பா கம்மியான ரேட்டுக்கு ரேட்டு கண்டிப்பா பண்ணி தருவாங்க வண்டி நேரில் வந்து பாருங்க வந்து குவாலிட்டி குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணி பாருங்க இப்ப சொன்ன மாதிரி கண்டு நாலு டைமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு எப்படியும் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி அந்த மாதிரி இருக்கு வண்டி மிஸ் பண்ணாம நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி குடுத்துருச்சா வாங்கிக்கோங்க இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் தெரியும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல் பேஸ்புக் பேஜை மறக்காம வந்து பாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு சந்திப்போம் நன்றி நன்றி